Kiaora வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். Three o'clock in the morning, it's my break time. இப்போ தான் I just had my food. அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துருந்தேன். I just thought like I should make something, ஒரு வீடியோ பண்ணலான்னு யோசிச்சுட்டு இந்த வீடியோ பண்ணுறேன். என்ன வீடியோ பண்ணலான்னு அப்படி டாபிக் யோசிச்சுட்டே இருக்கும்போது, why not talk about me, அந்த ஒரு ரீசனோட இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறேன். Why I love New Zealand. Of course என்னோடய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இந்தியாவில் தான் பிறந்து வளர்ந்தேன். அதுக்கப்புறம் யூஎஸில் போய் ஒர்க் பண்ணேன். யூஎஸில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே நியூசிலாந்துக்கு வந்தேன். நியூசிலாந்தை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ விரும்பி ஏற்றுக்கிட்ட ஒரு நாடு நான். அதுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில ரீசன் வந்து நான் பேசலாம்னு நினச்சிட்டு பண்ணுறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா work life balance. எனக்கு நியூசிலாந்து பிடிக்க காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு work life balance, work while you work and play while you பிளேன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸோடையும் நீங்கள் வேலைக்கு எடுத்துகிட்டு வேலையை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து செய்யணுன்ற அவசியமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வீக்கெண்ட்ஸ்னால் you have to you can spend with your family. இந்த ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பிக் பேலன்ஸ் இருக்கும். நைட் ஷிஃப்ட் பண்ணாலும் சரி, டே ஷிஃப்ட் பண்ணாலும் சரி, you don't have to overdo anything. என்னால் முடியலன்னா முடியலன்னு சொல்லலாம். It's a big sense of integrity இந்த கண்ட்ரியில் இருக்குது, ஒரு ஹானஸ்டினஸ். அதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாள வந்து that might be a first reason சொல்கிறேன். செகண்ட் வந்து டைவர்சிட்டி. இது வந்து எந்த கண்ட்ரியுமே கம்பேர் பண்ணுற மாதிரி கிடையாது. Love my country, love my India. என்ன தமிழ்நாட்டில் தான் பிறந்தனால தமிழ்நாடு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி வந்து யூஎஸில் இருந்தேன். ஏன்னா that's a first overseas I went. நான் என்ன சொல்கிறது, நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கேன். யூஎஸில் நிறைய சுற்றி பார்த்துருக்கேன். பட் ஆனால் நியூசிலாந்தில் வந்து even though it's a small country, ஒரு சின்ன பபிள், ஒரு நீர்க்குமிழி மாதிரி இருக்கிற ஒரு வேர்ல்டு மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அந்த கண்ட்ரியோட சைஸே. ஆனால் வந்து என்னென்னா, என்ன ஒரே ஒரு இதுனா, இவ்வளோ சின்ன கண்ட்ரியாக இருந்தாலும் இங்கே வந்து டைவர்சிட்டி, அதாவது எல்லா கல்ச்சர்ஸில் இருக்க ஆளுங்களுமே இங்கே இருக்காங்க. நான் ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது வந்து அந்தளவுக்கு ஒரு பிஸியாக இல்லை. இப்போ வந்து நிறைய பிஸி இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் உள்ள பீப்புள் இருப்பாங்க. நீங்கள் உலகத்தில் ஒரு சின்ன முக்கில் மூலையில் ஒரு சின்ன கண்ட்ரியில் இருக்கிற வேர்ல்டு மேப்பில் தொட்டுட்டு பார்த்தீங்கன்னா கூட அந்த ஆள் அப்படியே ஆளுங்க லைக் புட்டான், பங்களாதேஷ், இந்த மாதிரி குட்டி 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 கண்ட்ரியில் இருக்க ஆளுங்க கூட இந்த ஊரில் இங்கே இருப்பாங்க. அதனால வந்து நல்ல டைவர்சிட்டிஸு, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடப்படுது. நீங்கள் தீபாவளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி, ஹோலி, பொங்கல் இதெல்லாமே வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம் அங்கே இங்கே நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும். என்னதான் வந்து கல்ச்சுரல் டைவர்சிட்டி இருந்தாலும் ஒரு லைட் பேக் கண்ட்ரி தான். எல்லாமே ஒரு ஸ்லோவாக நடக்கிற மாதிரி தான், எதுவுமே ஸ்ட்ரெஸ் ஆகாது. ப்ளஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா New Zealand is last to get Covid. ஏன்னா அவங்க அவ்வளோ க சின்ன கண்ட்ரி கீழே இருந்தனால அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கோவிடில் வந்து அந்தளவுக்கு ஆளுங்களை இங்கே அஃபெக்ட் பண்ண நியூசிலாந்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நான் யூஎஸில் இருந்தனால வந்து எனக்கு கம்பேர் பண்ண முடியும். நிறைய வந்து ஃபன் பார்க்ஸு, தீம் பார்க்ஸ் இருக்குது. இங்கே அந்த மாதிரி கிடையாது. நிறைய நேச்சர்ஸ், காட்ஸ் ஓன் கண்ட்ரி மாதிரி ஒரு ஒரு பார்த்திங்கன்னா பீச்சு, அதுக்கப்புறம் மவுண்டன் எல்லாமே ஒரு பிக்சர்ஸ்கியூவாக இருக்கும். எங்கே பார்த்தாலுமே வந்து ஏதோ கடவுள் வளந் வரைஞ்ச ஒரு ஓவியம் மாதிரி, ஒரு ரவிவர்மன் ஓவியம் மாதிரி இருக்கும் சில இடம்லாம் கண்ட்ரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா. அதுக்காக ஃபன் வந்து என்னென்னா இங்கே வந்து ஒரு ஆர்கனைஸ் ஃபன் தான். நீங்களாக போயிட்டு நடக்கலாம். இங்கே வந்து காஃபி குடிக்கிறதே ஃபன் தான். ஃபஸ்ட்டு நான் ஒர்க்கில் ஜாயின் பண்ணப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து let's go for காஃபின்னு யாராவது சொன்னாங்கன்னா காஃபி குடிக்கிறதுலாம் ஒரு ஃபன்னானு. So they go for a walk, that's a fun. Go for a coffee, it's a fun. Doing any activity together, it's a fun. ஒரு பீச்சில் போய் ஒரு பார்பிக்யூ பண்ணுறது ஒரு ஃபன். ஸோ இங்கே வந்து நியூசிலாந்தில் வந்து லைஃப் is போரிங்னு நம்ம சொல்லிடவே முடியாது. நிறைய ஆக்டிவிட்டீஸ் ஃபார் கிட்ஸுக்குமே இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து நியூசிலாந்தில் வந்து நாலாவது ரீசன் பார்த்திங்கன்னா டால் பாப்பி சின்ட்ரோம். இது நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயும் கூட பேசியிருப்பேன். அதாவது நியூசிலாந்து பீப்புள் வந்து very kind and humble people. அவங்களுக்கு வந்து பெருசாக சாதிச்சாலும் வந்து சாதிச்ச மாதிரி இருக்காது. நீங்கள் இப்போ நடந்துகிட்டே இருப்பீங்க, ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு கேபினெட் மினிஸ்டர்ஸை பார்க்கலாம், செலிப்ரிட்டிஸை பார்க்கலாம், ப்ரைம் மினிஸ்டரை பார்க்கலாம். ஒரு திடீர்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா அங்கே ப்ரைம் மினிஸ்டர் வந்து நின்று ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ it's சச்ச என்ன சொல்கிறது, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த டூ தௌசண்ட் எயிட்டில் நான் ஒரு மால் போகும்போது ப்ரைம் மினிஸ்டர் ஹெலன் கிளார்க் தான் அப்போ ப்ரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. ஸோ வந்து அவங்க வந்து like she was doing a shopping in the mall. அது வந்து ஒரு பெரிய இதாகவே சொல்லலை. நம்ம இந்த புலம்பெயர்ந்தவர்கள் தான் ஓ ப்ரைம் மினிஸ்டர்னு சொல்லி போய் பேசுவாங்க. People go around. அதே மாதிரி இப்போ ஒலிம்பிக் வின்னர்ஸ் ஒரு கோல்டு மெடல்லாம் எடுத்தவங்களாம் ஒரு சாதாரணமாக பேசிட்டு சாதாரணமாக தான் அதை வந்து ஒரு பெரிய நான் இது இவ்வளோ பெருசாக சாதிச்சிட்டேன்னு பேசுகிறவங்களே கிடையாது. அதனால இவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம சாதனைகள் சொல்லும்போது வந்து ரொம்ப இதாக இருக்கும், ஐயோ இவங்க எப்படி எடுப்பாங்களோ இந்த கிவிஸ்ன்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா no dangerous animals in New Zealand. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஸ்னேக்ஸ் எல்லாம் வந்து இங்கே ஸ்னேக்கே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்னேக் வந்து இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நியூஸ்லலாம் வந்து ஒரு டேக்கப்பனா பீச்லலாம் ஒரு ஸ்னேக் வந்து வாட்டர் ஸ்னேக்ஸ் வந்தது வந்து ஒரு பெரிய நியூஸில் வந்து போட்டு சொன்னாங்க. ஆனால் இது வந்து டேஞ்சரஸ் அனிமல் கிடையாது. நேட்டிவாக வந்து இங்கே வந்து ஸ்னேக்ஸ் கிடையாது. ஆனால் இதே மாதிரி அவங்க கடலில் வந்து மிதந்து ஆஸ்திரேலியாலேருந்து வந்தால் உண்டு, ஆளுங்க பார்க்கலாம். அதே மாதிரி ஷார்க் பைட்டிங் எல்லாம் வந்து இங்கே வெரி ரேர் தான். அதே மாதிரி கொ குளவி வந்து கொட்டுச்சுன்னா அது ஒரு பெரிய நியூஸாக கூட இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னுமே நல்ல ஞாபகம் இருக்குது, டூ தௌசண்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே வந்திருந்தப்போ அவர் சொன்னார், நாய் கடிச்சது கூட நியூஸில் சொன்னாங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு தான் இது லைட் பேக் கண்ட்ரின்றதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு என்ன பிளாக் விடோ ஸ்பைடர் கிடையாது, கட்டிப்போ ஸ்பைடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப வெக்கப்பட்டுட்டு நம்மளை பார்த்துட்டு அவங்க வந்து அந்த ஸ்பைடர் வந்து அவங்க பாட்டுக்கு போவாங்க. இப்படிலாம் சொல்கிறனால வந்து இன்னொரு வந்து இது ஒரு கான்ஸ் கூட இருக்குது நியூசிலாண்டோட இதுனா பேசிக் ஹெல்த் கேர் தான் இருக்கும். இப்போ இப்போ தான் வந்து நிறைய ஹெல்த் கேரில் வந்து சில அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வருது. எஸ்பெஷலி வந்து இந்த நம்மளை மாதிரி புலம்பெயர்ந்தவர்கள் வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் கொண்டு வரனால இவங்க வந்து அந்த சேஞ்சை வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிப்பாங்க. அது ஒரு very positive people positive thing about the country. சேஞ்சை வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிப்பாங்க. பேசிக் ஹெல்த் கேர் தான் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பேசிக் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு வந்து வந்து they are என்ன சொல்கிறது ஒரு லக்கின்னு சொல்லுவேன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும். எனக்கு நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எயிட்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டர் வந்து ரொம்ப கம்மி. ஸோ வந்து காருன்னு வந்து ஒரு நெசசிட்டி, அது ஒரு லக்ஸுரியான திங்கே கிடையாது. எல்லா வீட்லேயுமே ஒரு கார் வச்சுருப்பாங்க, ஏன்னா they have to commute பண்ணுறதுக்காக. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து பஸ்ஸு, ட்ரெயின், ஃபெரி இந்த சர்வீசஸ்லாம் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து என்ன சொல்கிறது இந்த அட்வான்ஸ்மெண்ட்டாக இந்த பதினெட்டு வருஷத்தில் உள்ள அட்வான்ஸ்மெண்ட்டு வந்து அதையே நான் பார்க்குறேன். ஆனால் எனக்கு ரொம்ப இன்னொன்று பிடிச்சது என்ன, நியூசிலாந்து வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ். அது என்னென்னா எனக்கு வந்து என் ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து ரொம்ப வந்து இன்ட்டு இன் ஸ்போர்ட்ஸ் தான், கிரிக்கெட் அண்ட் சாக்கர். அதே மாதிரி இங்கே நியூசிலாண்டோட மெயின் ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ரக்பி. ஆனால் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. எனக்குமே வந்து ஆஸ் அ என்ன சொல்கிறது ஒரு தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து வந்தனால கிரிக்கெட் வந்து இட்ஸ் அது வந்து ஒரு பிளட்டில் ஊறின ஒரு இது. அதுக்கு கிரிக்கெட் வந்து எப்படி பிரியாணியை வந்து நம்ம ஒரு இமோஷன் சொல்லுவோமோ, cricket is also an emotion for for us. So வந்து அந்த கிரிக்கெட் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ விரும்பி பார்ப்போம். அதே மாதிரி இங்கே சைட்லைனில் நின்று பிள்ளைங்க பண்ணுற கிரிக்கெட்டு, விளையாடுற கிரிக்கெட்டு, விளையாடுற சாக்கர்லாம் பக்கத்தில் அவ்வளோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து இந்த கண்ட்ரியில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
நான் பேசிக் ஹெல்த் கேர் வந்து ரொம்ப லேட் பேக்குன்னு நான் சொன்னாலுமே வந்து பீப்புள் வந்து ஹெல்த்தி. நீங்கள் இப்போ வந்து சம்மரு ஜனவரிலேருந்து மேன்னு பார்த்தீங்கன்னா யாருமே வீட்டில் இருக்க மாதிரியே இருக்க மாட்டாங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து எல்லாமே ஸ்டார்ட் வாக்கிங், பைக்கிங். பைக்கிங் சொல்லும்போது நம்ம ஊர் சைக்கிளிங் தான் இங்கே பைக்கிங்னு சொல்லுவாங்க. பைக்கிங் பண்ணுறது அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிளப்ஸ் இருக்குது. ஜாகர்ஸ் கிளப்னு சொல்லி ஜாகிங் பண்ணுவாங்க, ஸ்விம்மர்ஸ் கிளப்னு ஸ்விம்மிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிளப்ஸு, பார்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா people do lots of activities during this summer. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சிட்டிஸ்க்கும் இப்போ நார்த் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்லாண்ட், வெல்லிங்டன் இந்த மாதிரி உள்ள பெரிய சிட்டிஸை தான் ஒரு நம்ம வந்து ஒரு டென்ஸ் பாப்புலேட்டட் சிட்டியை கன்சிடர் பண்ணுறது. அதுக்கப்புறம் கீழே சவுத் ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே உங்களுக்கு தெரியும் நியூசிலாந்து வந்து நார்த் ஐலாண்ட் அண்ட் சவுத் ஐலாண்டுன்னு இருக்குது. சவுத் ஐலாண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரைஸ்ட் சர்ச், குயின்ஸ்டவுன் இது எல்லாமே வந்து டூரிஸ்ட் டெஸ்டினேஷனும் கூட. அங்கே நிறைய ஆளுங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒன் திங் நான் வந்த புதுசில் வந்து very scared of earthquake. எர்த்குவேக்கோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நியூசிலாந்தில் ஆளுங்க. அதனால வந்து பெரிய பயம்லாம் கிடையாது. திடீர்னு எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது, ஒரு ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி ஆக்லாண்டில் எர்த் குவேக்கான்னு சொன்னாங்க. நான் ஆக்லாண்டில் தான் இருக்கேன். அப்படியா, நான் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்குறேன், ஓகே எர்த் குவேக் இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் இங்கே உள்ள எர்த் குவேக்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும். ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸு, அது பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுப்பாங்க. நியூசிலாந்தில் வந்து வந்து வெலிங்டனில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா if you are very much into performing ஆர்ட்ஸ்னால் வாவை மிஸ் பண்ணிடாதீங்க. வா வந்து வேர்ல்ட் ஆஃப் வேரபிள் ஆர்ட்ஸ், இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஷோ, ஜூலையில் நடக்கும். நானே வந்து ஒரு ரெண்டு வருஷம் லைக் I went தேர். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆக்லாண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டர்னால வந்து ஆக்லாண்டில் வந்து எப்போவுமே வந்து மூவிங் பாப்புலேஷனு, ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஆக்லாண்டில். ஸோ இது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூசிலாந்தில் வந்து உங்களுக்கு நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கலாம். லைக் ஜாப்பனீஸு, ஸ்பானிஷ் இந்த மாதிரி. நீங்கள் சப்போஸ் இங்கே வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாகவோ இல்லை ஒர்க் வீசாலேயோ இல்லை டிபெண்ட் வீசாலேயோ வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈவினிங் காலேஜஸில் சேர்ந்து அப்படியும் நீங்கள் வந்து you can go. நிறைய கிளாஸஸ் கற்று தருவாங்க. More than eighty percentage of the class வந்து ஃப்ரீ தான். டென் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா they have a minimum money. So ஈவினிங்கில் வந்து உங்களுக்கு ஏதாவது பக்கத்தில் காலேஜஸ், காலேஜுன்னு நான் சொல்கிறது வந்து இயர் நைன்லேருந்து இயர் தேர்ட்டீனில் இருக்கிற ஸ்கூலில் வந்து ஈவினிங்கில் வந்து நிறைய இந்த மாதிரி பாட்ரி, லாட்ஸ் ஆஃப் இந்த கைவினை பொருட்கள் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நியூசிலாந்து வேர்ல்ட்லேயே வந்து நியூசிலாந்தில் மட்டும்தான் ஏசிசின்னு சொல்லுவாங்க, ஆக்சிடென்ட் காம்பன்சேஷன்னு. என்னென்னா உங்களுக்கு அடிபட்டுருச்சு இல்லை ஒரு ட்ராமா ஆயிடுச்சுன்னா வந்து உங்களோட ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து ஃப்ரீ. ப்ளஸ் அதாவது நீங்கள் ஈவன் எனி டைப் ஆஃப் வீசாவில், ஈவன் உங்களோட விசிட்டிங் வீசாவில் இருந்தாலும் ஏசிசி உங்களுக்கு கவர் பண்ணும் ட்ராமாவை பொறுத்த வரைக்கும். மற்றபடி வந்து உங்களோட எல்லா ட்ரீட்மெண்ட்டும், நான் இப்போ யூஎஸில் இருந்தனால I could compare it. பைசா கொடுத்து தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செஸ்ட் பெயின் வந்துருச்சுன்னா நீங்கள் ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம். Any type of visa, any type of, இப்போ ரெசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி நான் ரெசிடென்ட்னா ambulance will come and give your first உங்களோட ஃபஸ்ட் எய்ட் மெஷர்ஸ்லேருந்து உங்களுக்கு இனிஷியலாக ப்ரைமரி சீனில் உள்ள ட்ரீட்மெண்ட் வரையும் எல்லாமே அவங்க பண்ணி உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பில்லு வருதோ இல்லையானா உங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது எனக்கு ரொம்பவும் பிடிச்சது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை சொல்லலாமான்னு தெரில, but I would want would like to mention, நியூசிலாந்தில் வந்து ரேசிசம்ங்கிற வந்து ரொம்ப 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 சட்டிலாக இருக்குது, ரொம்ப கம்மி தான். அதை வந்து ரேசிசம் நம்ம சம்டைம்ஸ் சொல்லும்போது it's a personality issue. Some people they want to choose to be a nasty. அதனால வந்து அவங்க வந்து எப்படி வெ- வெறி இனவெறியர்களாக இருக்காங்க. அது வந்து ரொம்ப கம்மி. நம்ம கண்ட்ரி கம்பேர் பண்ணும்போது என்னென்னா, நம்ம ஊர்லேயே வந்து கிளாஸு, க்ரீடு, கம்யூனிட்டி, இந்த மதத்துலேருந்து இந்த மதத்தில் கல்யாணம் கொடு பண்ணி கொடுக்க மாட்டாங்க, இந்த ஜாதியிலேருந்து இந்த ஜாதி, அதெல்லாம் பார்க்கும்போது வந்து இங்கே வந்து அது அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. பீப்புள் are நான் ரேசிஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். அஹ் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னு நான் செய்கிறதுன்னா, எந்த ஃப்ளைட்டுமே ஒரு லாங் ஹால் ஃப்ளைட் தான். நான் இப்போ ஃப்ளைட் நர்ஸாக இருந்தனால இதை வந்து நான் தாராளமாக சொல்லலாம். எந்த கண்ட்ரிக்கு போனாலுமே வந்து it's a long hall தான். இந்தியாக்கெல்லாம் போகணுன்னா ட்ரான்சிட்டில் sometimes you spend time, waste டைம்னு சொல்ல மாட்டேன், ஸ்பெண்ட் டைம்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஸோ எனி கண்ட்ரிக்கு போனாலுமே வந்து இதுதான். ஸோ இதெல்லாமே தான் ரீசன் நான் எழுதினேன். ஆக்சுவலாக யோசிச்சேன் நான், ஏன் எனக்கு நியூசிலாந்து பிடிக்கும்னு அப்படி யோசிச்சு பார்த்துட்டு, like I don't want to watch any video, I don't want to Google, எனக்கு ஏன் நியூசிலாந்தை பிடிக்கும்னு. அஹ் ஏன்னா நான் லைஃப் ஸ்டைலில் என்னோட லைஃப் ஸ்டைல் வீடியோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஹ் இன்னும் நியூ இயர் அன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா போய் பாருங்கள். என்னோட தோட்டத்தில் நின்று ஒரு அவுட்டோரில் நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோ, என்னோட லைஃப் ஸ்டைல்ஸ் பற்றியெல்லாம் நான் பேசியிருப்பேன். So we are very laid back New Zealand, but I chose New Zealand as a home. என்னதான் இருந்தாலும் எனக்குள்ளே வந்து ஒரு இந்திய ரத்தம் ஓடினாலுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் நியூசிலாண்டு. இதில் இதுக்குள்ளே வந்து நான் ப்ரோஸ் கான்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நான் எனக்கு ஏன் பிடிச்சதுன்னு சொல்லியிருக்கேன். So yeah, this are the reasons. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும். நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸும் நான் போடுறேன்.
So it's weekend. I just thought like I talk to you, ஒரு ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Yeah, lots of love. Bye, safe, stay safe everyone.